சரிம்மா, ஓகேம்மா, சாப்பிடுங்க. வாங்க. ஓ ஆஹா சரி. வேணுமா? வேணுமா உங்களுக்கு? இந்தாங்க. வேணுமா? ஆ சரிம்மா, ஓகேம்மா, சரிம்மா. அப்படியே நடக்கட்டும்மா, அப்படியே ஆகட்டும். ஆ சரி, சாப்பிடுங்க. சாப்பிட வந்தீங்களா, பேச வந்தீங்களா? என்ன சொல்கிறீங்க? ஆ சரி சரி, ஓகே. மம்மு சாப்பிட்றீங்களா? ம் ம் சரிம்மா. ம் ம் சரிம்மா. ம் ஆ ஓ சரிம்மா, ஓகேம்மா. வாங்க சாப்பிட வருங்க, வாங்க வாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஆ நிறைய எடுத்துக்கோங்க. வெரி குட், அப்படி தான் சாப்பிடணும். தண்ணி தண்ணியில் சாப்பிடுங்க, தண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம் பட்டும்மா, என் குட்டிம்மா, சாப்பிடுங்கம்மா.